ஆளுக்கு ஆளு பேசினா ஆயிடும் ஐயா. தர்மகர்த்தா வீட்டுக்காக தனி பூஜை நடக்குது. அவங்க போன அப்புறம் தான் நீங்க போக முடியும். அவசரமா இருந்தா வீட்டுக்கு போங்க.
சரி இருக்கும் அண்ணே, கோச்சிக்காதீங்க.
அடே முருகப்பா, வா வா. கோயிலுக்கா?
இல்ல, அக்கா அபிஷேகத்துக்காக பால் கொண்டாந்துருக்காங்க. அவங்கள பார்த்து ஒரு வார்த்தை பேசணும்.
இங்கே இரு, நான் போய் உடனே வர சொல்றேன்.
ஆமா, நீங்களாம் ஏன் இங்கே நிக்கிறீங்க?
இப்போ உள்ள விட மாட்டாங்களாம்.
சாமி கும்பிட தானே போறீங்க?
ஆமாங்க.
அதுக்கு இப்ப என்ன அப்ப என்ன? வாங்க உள்ள.
எங்கேயா போறீங்க?
உங்களுக்கு எல்லாம் புத்தி இல்ல, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லல?
ஏய்யா, கோயிலுக்கு வர்றவங்கள வான்னு கூப்பிடாம ஏன் விரட்டுற?
இது எஜமா வீட்டுக்கும் பெரிய மனுஷாளுக்கும் தனி பூஜைப்பா.
தனி பூஜை எதுக்கு? கோயில்ல இடம் இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் விட வேண்டியதுதானே.
தாராப்பா, கோவிலுக்குள்ள அகலம் நீளம் அளந்து பேசுறவன்
நம்ம முருகப்பா எஜமா.
ஓஹோ, ஊர் தலைவர் இல்ல, அப்படிதான் பேசுவாரு. ஏன்பா, நாங்க நாலு பெரிய மனுஷால் காத்தாட பகவானை சேவிக்கிறது அது பொறுக்கலையா உனக்கு?
இது வீடும் இல்லை, இங்க விருந்தும் இல்லை, இது கோயில். இங்கேயும் எதுக்குங்க ஏற்றத்தாழ்வு?
நீ யாருகிட்ட பேசுற சமதர்மம்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்ல முடியுமா? கருப்பு சிகப்பு, உயரம் குட்டை, பள்ளம் மேடு, ஒத்த கூலி குடுக்கிறவன் ஒத்த குனிஞ்சி வாங்குறவன், இதுல எங்கடா போச்சு உங்க சமதர்மம்?
ஐயோ பாவம், ஐயாவுக்கு உலகமே புரியல. ஐயா, கருப்பு சிகப்பு, மேடு பள்ளம், உயரம் குட்டை, இதெல்லாம் இயற்கையிலேயே இருக்கிற பாகுபாடு. அது போலத்தான் கூலி கொடுக்கறதும் கூலி வாங்குறதும் உழைப்பிலே இருக்கிற வேறுபாடு. ஆனா மனித சமுதாயத்துக்குள்ள உரிமை, நீதி, வழிபாடு இவையெல்லாம் பொதுவானது. இதுல எல்லாம் ஏற்றத்தாழ்வு கூடாதுங்க.